ஒன்று சேர்ந்த மனோஜ் அண்ட் பிஏ ரோகிணிக்கு தான் இனி அடுத்த பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ பார்த்து ரசிகர்கள் வந்துட்டு குழப்பத்தில் இருக்கிறாங்க. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போது Siragadikka Aasai சீரியலிருந்து ஒரு shooting spot video and photo வந்து ரிவீல் ஆயிருக்குது. ஸோ அதில் ஷூட்டிங் ஸ்பாட்டில் வச்சு ஸ்ரீதேவா அண்ட் ரோகிணியை மிரட்டிக்கிட்டு இருக்கிற பிஏ ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒன்றா இருக்கிறாங்க. அப்போது மனோஜ் என் பொண்டாட்டியை யாரோ பணம் கேட்டு மிரட்டுறாங்களாமே, அது யாருன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி பிஏ கிட்ட கேட்குறாரு. இந்த புகைப்படங்களை பார்க்கும்போது அடுத்ததாக மனோஜும் பிஏவும் மீட் பண்ண போகிறாங்களா, ரெண்டு பேருமே ஒன்று சேர்ந்தா ரோகிணியோட நிலைமை அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா கமெண்ட் கொடுத்துட்டு வராங்க. ஆனால் இந்த காட்சிகள் எல்லாமே சில நாட்களுக்கு முன்னாடி ரோகிணியை பிஏ அவருடைய ஷோரூம்க்கே வந்து மிரட்டி இருந்தாங்க இல்லையா? ஸோ அப்போ எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் தான் இது. ஏற்கனவே ரோகிணி பிஏ கிட்ட நீ வேணும்னா முத்துக்கிட்ட போய் சொல்லிக்கோ, உனக்காக நான் பயந்துட்டு இருக்கிறதுக்கு அந்த குடும்பத்துக்கு உண்மை தெரிஞ்சாலாச்சும் நான் நிம்மதியாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதனால் இப்போதைக்கு ரோகிணியை மிரட்ட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சிட்டி கொடுத்த ஐடியாவால் பிஏ பார்த்தீங்கன்னா இப்போ ஒதுங்கி இருக்கிறாரு. அண்ட் இந்த மாதிரி அண்ட் இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சீதா அருணோட பிரச்சனையினால் மீனா வந்துட்டு இப்போ வீட்டை விட்டு வெளியே போகிற மாதிரியான ஒரு நிலைமை வந்துருச்சு. ஸோ முத்துவும் மீனாவும் இப்போ பிரிஞ்சிருக்கிறாங்க. ஸோ இனி முத்து மீனாவை எப்படி ஏற்றுக்க போகிறாரு அப்படிங்கிறது தான் அடுத்த கட்ட கதைக்களமாக இருக்க போகுது. முத்துவும் மீனாவும் பிரிஞ்சிருக்கிற சந்தோஷத்தில் பார்த்தீங்கன்னா ரோகிணி பயங்கர குஷியாக இருக்கிறாங்க. ஸோ இனி ரோகிணிக்கு அடுத்த கட்ட பிரச்சனை எப்போ வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.